அதிரடி தீர்ப்பு, அதைவிட பெரிய மாற்றம்! ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் அடித்தது அதிர்ஷ்டம்! நீண்ட காலமாக அரசியல் விவாதம் என இருந்த காப்பர் விவகாரம் இப்போது எதிர்பாராத ஒரு திருப்பத்தை எட்டியுள்ளது. இது பழைய விவகாரம் அல்ல, இது தமிழகத்தின் எதிர்கால வளர்ச்சியை தீர்மானிக்கப் போகும் கிரீன் காப்பர் அத்தியாயம். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து டிசம்பரில் சென்னை உயர்நீதிமன்றம் எடுத்த ஒரு உத்தரவுதான் இந்த மாற்றத்துக்கு அடித்தளம். கிரீன் காப்பர் திட்டத்தை புதிய சுற்றுச்சூழல் நட்பு மாடலில் அரசு அனுமதி பெற்று முன்னெடுக்க வேண்டும் என்று நீதிமன்றம் தெளிவாக கூறியுள்ளது. இதன் மூலம் தடை அல்லது சர்ச்சை என்ற கட்டத்திலிருந்து மாற்றம் மற்றும் வளர்ச்சி என்ற கட்டத்துக்கு விஷயம் நகர்கிறது. இந்த புதிய மாடலில் முக்கியமான மாற்றம் என்ன? முழுக்க புதிய காப்பர் உற்பத்தி எல்லை, எழுபது சதவிகிதம் புதிய காப்பர், முப்பது சதவிகிதம் ரீசைக்கிள் காப்பர். இதனால் புகை, கழிவு, மாசு கணிசமாக குறையும். கார்பன் வெளியீடு பாதிக்கும் மேல் குறைய வாய்ப்பு. நீர் பயன்பாடு, மின்சார செலவும் பெருமளவு குறைக்கப்படும். முன்பு சர்ச்சை ஏற்படுத்திய சில பிரிவுகள் இப்போது முழுமையாக நீக்கப்படுகின்றன. ஜீரோ லிக்விட் டிஸ்சார்ஜ் முறை தொடரும். கடல் நீர் சுத்திகரிப்பு, நகர கழிவு நீர் மறுபயன்பாடு ஆகியவை முக்கிய அம்சமாக இருக்கின்றன. இதனால் இயற்கை வளங்களுக்கு பாதிப்பு குறையும். மக்கள் பார்வையில் இந்த திட்டம் என்ன சொல்கிறது? உள்ளூர் மக்களுக்கு வேலை வாய்ப்பு, கிராமங்களுக்கு குடிநீர், சமூக பிரதிநிதிகள் அடங்கிய கண்காணிப்பு அமைப்பு, சமூக வளர்ச்சிக்கான தனிநிதி. அதாவது தொழிற்சாலை மட்டும் வளராது, அதை சுற்றியுள்ள பகுதியும் வளரும். அதனால்தான் இப்போது இந்த விஷயம் பேசப்படுகிறது. தூத்துக்குடியில் உருவாகும் கிரீன் காப்பர் தமிழக தொழில்துறைக்கு புதிய முகம் கொடுக்க போகும் முயற்சி.